தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். உள்ளுணர்வை அதிகரிக்கும் விஷயங்கள் ஒரு சிலது பார்ப்போம். இன்ட்யூஷன் சொல்லுவோம் இல்லையா? அந்த உள்ளுணர்வு வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வரும். உள்ளுணர்வுன்னு சொல்லும் பொழுது அதை நம்ம என்ன இருக்கணும்னு கேட்டா, ஒரு தைரியமாக ஒவ்வொரு விஷயங்களிலும் ஒரு தைரியம் வேண்டும். பயம் என்பது தேவையில்லை. அதை நம்ம தைரியமா ஃபேஸ் பண்ணும் பொழுது நமக்கு அந்த உள்ளுணர்வுல என்ன விடு, பெரிய விஷயம் சாதிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். இன்னொன்று வந்து பொறுமை. எப்பயுமே அந்த பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிம்பாங்க. பொறுமை கடலினும் பெரிது அப்படிம்பாங்க. ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கலையா, கிடைக்கும், கிடைக்கும் போது கிடைக்கட்டும் அப்படின்னு என்று பொறுமையாக காத்திருந்தோமானால் கண்டிப்பாக அந்த விஷயம் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் விடாமுயற்சி அப்படின்றாங்க. விடாமுயற்சினா ஒன்று செஞ்சோம், இது சக்சஸ், ஒரு இன்டர்வியூக்கே போகிறோம், அதுல நம்ம சக்சஸ் ஆகலை, நமக்கு வெற்றி கிடைக்கலன்னு சொல்லும் பொழுது பரவாயில்ல, அதனால் என்ன, நம்ம என்ன கத்துக்கிட்டோம், என்ன தவறு செய்தோம், அந்த தவறிலிருந்து நாம் சரியாக எப்படி செய்வது என்ற ஒரு ஞானம் வந்து நமக்கு கிடைக்கும். அப்பொழுது தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். இன்னொன்று முழு கவனம். முழு கவனம் அப்படின்னா என்னன்னு கேட்டா மைண்ட்ஃபுல்னஸ். மைண்ட்ஃபுல்னஸ்னா எந்த ஒரு வேலையிலும் அதில் மட்டும் கவனம். நீ சமைக்கிறீங்களா, சமையல்ல கவனத்தை செலுத்துங்க. நடக்கிறீங்களா, நடக்கிறதுல கவனம் செலுத்துங்க. ஒவ்வொரு விஷயமும் நாம் அதில் ஒரு படிப்போமா, படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவோம். தியானம் செய்கிறோமா, தியானத்தில் மட்டும் கவனம் செய்வோம். இது வந்து பழக்கி கொள்ள வேண்டும். இந்த முழு கவனம் இது எல்லாமே சரியாக இருக்கும் பொழுது நம்மளுடைய இன்ட்யூஷன், உள்ளுணர்வு என்பது சரியாக நம்மளை வழிகாட்டும். இதற்கு என்ன செய்யணும்? தொடர்ந்த தியானம் தான். தொடர்ந்து தியானம் செய்வோம், விழிப்புணர்வுடன் இருப்போம், பொறுமையாக இருப்போம், முயற்சி செய்வோம், உள்ளுணர்வு திறனை அதிகரிப்போம். நன்றி.